ஆனால் அல்லாஹ் தஆலா இந்த சட்டத்தை ஆண்களுக்கு சொல்லிட்டு அடுத்த வசனத்தில் என்ன சொல்றான்டா, வகுல்லில் முஃமினாத், மூமினான பெண்களுக்கு நபியை நீங்கள் சொல்லுங்கள், யகுதுப்ன மின் அப்சாரிஹின்ன, அவர்கள் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்தட்டும், வயஹ்ஃபத்ன ஃபுரூஜஹுன்ன, அவர்களுடைய கற்புகளை அவர்கள் காக்கட்டும். ரெண்டு பேருமே இதில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா இரண்டு பேரையும் பார்த்து விழிக்கிறான். ஆண்களையும் பார்த்து விழிக்கிறான், பெண்களையும் பார்த்து விழிக்கிறான். உண்மையிலே பார்வை என்பது ஒரு மனிதனுடைய ஒழுக்கச் சீர்கேட்டில் மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன்-நத்ரா சஹ்முன் மின் சிஹாமி இப்லீஸ், பார்வை என்பது இப்லீசுடைய அம்புகளில் ஒன்று என்று சொன்னார்கள். பார்வையினால் தான் நிறைய பிரச்சனை உருவாகிறது. அந்த பார்வையை தாழ்த்த சொல்லி இஸ்லாம் இங்கே மிக கடுமையாக வலியுறுத்துகிறார். கட்டளை, ஆண்களும் பார்வையை தாழ்த்த வேண்டும், பெண்களும் பார்வையை தாழ்த்த வேண்டும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இய்யாக்கும் வல் ஜுலூஸ ஃபித் துர்காத், வீதிகளிலே பாதைகளிலே உட்காருவதை உங்களுக்கு நான் எச்சரிக்கை செய்கிறேன். பாதையில போய் உட்கார்ந்துட்டு இருப்பதை நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன். அதை தாண்டி நீங்கள் உட்கார வேண்டும் என்றால் பாதைக்குரிய ஹக்கை நீங்கள் கொடுக்க வேண்டும். பாதைக்குரிய உரிமை இருக்கிறது, அதை கொடுக்க வேண்டும். சஹாபாக்கள் கேட்கிறார்கள், பாதைக்குரிய உரிமை என்ன? ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கப்துல் பஸர், பார்வையை தாழ்த்துவதும், வரத்து சலாம், யாராவது சலாம் சொன்னா பதில் சொல்வதும், இதுதான் பாதைக்கு கொடுக்க வேண்டிய ஹக் என்றார்கள். இப்ப பாதையில் இருந்தால் பார்வை தாழ்த்தப்பட வேண்டும். இப்ப ஆண்களும் பெண்களும் இந்த சட்டத்தை பேணி நடந்தால் நிறைய ஒழுக்கச் சீர்கேடுகளை இல்லாமல்